Karthigaideepam serial October fifteen நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. மீனாட்சி, மைதிலி, ஜானகி, ஐஸ்வர்யா எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்கவுங்க ஃபர்ஸ்ட் நைட் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக தீபா கார்த்தியோட ஃபர்ஸ்ட் நைட் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும் பேசுகிறாங்க. கார்த்தி ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது தீபா சொம்பில் பால் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு பாலை ஊற்றி கார்த்திகிட்ட கொடுக்கவும் கார்த்தி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தீபாக்கு மிச்ச பாலை கொடுக்குறாங்க. தீபா குடிக்கிறாங்க. மெதுவாக கார்த்தி அப்படியே தீபாவோட கையை பிடிக்கிறாங்க. தீபா வெக்கப்பட்டு எந்திரிச்சு ஓடவும் திரும்பவும் கையை பிடிச்சி இழுத்து அப்படியே ஹக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அவங்களே ஒரு கற்பனையாக கதையாக யோசிச்சு பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்தி ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது அபிராமி அம்மா தீபா கிட்ட, நீ தான் இனி கார்த்தியோட பொண்டாட்டி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் என்னால் உன்னை மருமகளாக ஏற்றுக்க முடியாது அப்படின்னு அபிராமி சொல்ல, நான் எப்படி இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க, நான் அந்த மாதிரி என்னை மாற்றிக்கிறேன் அப்படின்னு தீபா சொல்ல, நீ அழகுலையும் சரி அறிவுலையும் சரி என் பையனுக்கு ஏற்ற பொண்ணு இல்லை, உன் குடும்பம் எங்கள் அந்தஸ்துக்கு ஏற்ற குடும்பமும் இல்லை, உன்னோட குடும்பத்தையும் அவன் சுமக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அவனை கொண்டு போவீங்க, நீ ஜெயிச்சிட்டேன்னா தோத்துட்டேன்னா இருக்கட்டும் அப்படின்னு அபிராமி பேசினது எல்லாத்தையும் அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க கார்த்தி. அம்மா தீபாவை தப்பாக புரிஞ்சு வச்சிருக்காங்க. தீபா எப்பவுமே என்னோட கவனத்தை அவங்க பக்கம் திருப்ப ட்ரை பண்ணதே இல்லை. அவங்க எப்பவும் போல சாதாரணமாக தான் இருந்தாங்க. அவங்களோட இயல்பு எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால தான் நான் அவங்கள மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் அம்மா தீபாவை தப்பாக புரிஞ்சிட்ருக்காங்க. நான் தீபா கழுத்தில் தாலி கட்டிட்டேங்கிற கட்டாயத்தினால தான் நான் தீபாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் தீபா மேலே எந்த தப்பும் இல்லை, அதை கூடிய சீக்கிரம் அம்மா புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு கார்த்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக தீபாவும் ரூமுக்கு வர கார்த்தி வாங்க தீபான்னு சொல்லி உள்ளே கூப்பிட தீபாவும் வந்து நிற்கிறாங்க. சரி அந்த பாலை அங்கே கொண்டு போய் வச்சுட்டு வந்து இங்கே உட்காருங்க அப்படின்னு கார்த்தி சொல்ல தீபா அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க. என்னங்க ஏதாவது ஃபார்மாலிட்டி சொல்லி அனுப்பிச்சாங்களா அப்படின்னு கார்த்தி கேட்க ஆமாங்கிறாங்க தீபா. அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல கொண்டு போய் இதை அங்கே வச்சுட்டு வந்து முதல்ல உட்காருங்கிறாங்க கார்த்தி. அதுக்கப்புறம் தீபாவும் வந்து உட்கார்ந்துடுறாங்க. அத்தை என்னை ஏற்றுக்கிற வரைக்கும் எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் நைட் வேணாம் கார்த்திக் சார். ஏற்கனவே அவங்க என்னை பற்றி தப்பாக யோசிக்கிறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில அவங்க என்னை பார்த்தா கூட என் உடம்பெல்லாம் அப்படியே கூசும் சார். நான் உங்கள் மனசை பார்த்து மயங்கினவ சார். ஆனால் நான் தான் உங்களை மயக்கிட்ட மாதிரி நினச்சி அத்தை என்னை தப்பாக பேசிட்டாங்க. அவங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கிற வரைக்கும் என்னால் உங்க கூட அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு மனசுலயே யோசிச்சுட்டு இருக்காங்க தீபா. தீபா என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்க, ஒன்றும் இல்லை சார், ஏன் ஏதாவது என்கிட்ட கேட்கணுமா அப்படின்னு தீபா கேட்க ஆமாங்கிறாங்க கார்த்திக்கும். சொல்லுங்க சார், எதையும் யோசிச்சு என்கிட்ட பேச தயங்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு தீபா சொல்ல, ஆமா தீபா அதான் எனக்கு எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, நான் தானே சார், என்கிட்ட எதுக்கு இவ்வளோ தயங்குறீங்க, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல சார், நீங்கள் கேளுங்கிறாங்க தீபா. இல்லை நம்ம கல்யாணம் ஒரு மாதிரி குழப்பத்தோடு நடந்துருச்சு, அடுத்தடுத்து பிரச்சனைன்னு நிறைய போயிட்டு இருந்தாலும் உங்களுக்கும் எனக்கும் நடுவில் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் போயிட்டு இருந்துச்சு. ஆமாம் தானேன்னு கார்த்திக் கேட்க, என்ன சார் என்னை பார்த்து இப்படி கேட்குறீங்க, என்ன கேட்டால் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் மேலேன்னு தான் சொல்லுவேன், அது என்னன்னு பேர் சொல்ல முடியாத அழகான நேசம்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு தீபா சொல்ல, நானும் அப்படி தான் சொல்லுவேன். உங்கள் கழுத்தில் நான் கட்டின தாலியால் மட்டும் இந்த ரிலேஷன்ஷிப் உருவானதா நான் நினைக்கல. மேபி அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம், ஆனால் அது மட்டுமே காரணமாக இருக்கும்னு நான் நம்பலை அப்படின்னு சொல்ல தீபா அப்படியே யோசிக்கிறாங்க. என்னங்க சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கா அப்படின்னு கார்த்திக் கேட்க, இல்லை சார், நான் நினச்சதையே நீங்கள் அப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க, அதான் ஆச்சரியமாக பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு தீபா சொல்ல, நம்ம ரெண்டு பேரும் நிறைய பேசியிருக்கோம், அதனால ஒரு நட்பு உருவாயிருக்கு, அதனால தான் நம்ம இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். தாலி கட்டிட்டேங்கிற காரணத்தினால நான் எனக்கு மனசுக்கு பிடிக்காத வாழ்க்கையை ஏற்றுட்டு இருக்க மாட்டேன். அதே மாதிரி தான் நீங்களும் நினைக்கிறேன். இந்த வீட்டில் உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருந்துமே இந்த தாலிக்காக மட்டுமே நீங்கள் இங்கே இருந்த மாதிரி எனக்கு தெரியல, அதுக்கும் மேலே நீங்கள் என் மேலே வச்ச நம்பிக்கை அப்படின்னு கார்த்திக் சொல்ல, உண்மைதான் சார், உங்கள் மேலே இருந்த நம்பிக்கையால் மட்டும்தான் நான் இந்த தாலியை காப்பாற்றிக்கணும்னு நினச்சேன். மற்றபடி வசதியான வாழ்க்கைனோ காரு பங்களானோ நான் யோசிக்கவே இல்லை சார்னு தீபா சொல்ல, ஆனால் நமக்குள்ளே இந்த புரிதல் மட்டும் போதாது, இன்னும் நிறைய பேசி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இயல்பாக அடுத்த கட்டத்துக்கு போனால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. சாரி தீபா, நான் பாட்டுக்கு என் மைண்டில் இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கல அப்படின்னு கார்த்திக் கேட்க, என்ன சார் நீங்கள், நானும் இதை எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியாம தான் தயங்கிட்டு இருந்தேன், நீங்கள் கூட கேட்டீங்களே என்ன தீபா யோசிச்சுட்டு இருக்கேன்னு, இதை எப்படி சொல்றதுன்னு தான் சார் நான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஆனால் அதை நீங்களே சொல்லிட்டீங்க. சார் தப்பாக எடுத்துப்பாரோ இல்லை திரும்பவும் சங்கடப்படுத்த போகிறோமோன்னு ஒரு மாதிரி மனசுக்குள்ளே போராட்டமாக இருந்துச்சு. நல்ல வேலை சார் நீங்கள் என்னை ஃப்ரீ பண்ணி விட்டீங்க அப்படின்னு தீபா சொல்ல, அம்மா உங்ககிட்ட அப்படி பேசுனதுனால தான் நீங்கள் இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இனிமேல் தான் நான் உங்களை புரிஞ்சுக்கணும்னால ஒன்றும் இல்லை, அம்மா உங்களை சீக்கிரமே புரிஞ்சுப்பாங்க, அவங்கள முழு மனசோட உங்களை ஏற்றுக்க வைக்கிறேன் அப்படின்னு கார்த்தி மனசுலயே யோசிக்கிறாங்க. Thank you சார்னு தீபா சொல்ல, தீபா எனக்கு ஒரு ரெக்வெஸ்ட் இருக்கு, நீங்கள் என்ன முதல்ல சார் சார்னு கூப்பிடுறது கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, தீபா அப்படியே முறைக்கிறாங்க. ஏங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, நான் மட்டும் உங்களை சார்னு கூப்பிடக்கூடாது, ஆனால் நீங்கள் மட்டும் என்ன வாங்க போங்கன்னு கூப்பிடலாமா, நீங்கள் என்ன தீபான்னு கூப்பிடுங்க, நானும் உங்களை சார்னு கூப்பிடுறத நிறுத்திடுறேன்னு தீபா சொல்ல, கார்த்திக்கும் சரிங்கிறாங்க. சரி நீங்க போய் அந்த பால் எடுத்துட்டு வாங்க, ரெண்டு பேரும் குடிச்சிட்டு படுப்போம் அப்படின்னு சொல்ல, தீபா போய் எடுத்துட்டு வராங்க. ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் இந்தாங்க குடிச்சிட்டீங்களா அப்படின்னு திரும்பவும் வாங்க போங்கன்னு கூப்பிட, சாரிங்க திரும்பவும் அப்படியே வருதுல, போக போக சரியாயிரும், நீங்களும் கொண்டு போய் வச்சுட்டு வந்து படுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கையிலேயே அந்த சொம்பை வச்சுட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க தீபா. என்னங்க கீழே பில்லோ எடுத்துட்டு போய் படுக்கலாம்னு யோசிக்கிறீங்களா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், வந்து பெட்ல படுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல, சரின்னு தீபாவும் வந்து பெட்ல படுத்துக்கிறாங்க. நீங்க என் மனசை புரிஞ்சுக்கிட்டீங்க கார்த்திக் சார், லவ் யூன்னு தீபா மனசுலயே யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக், அம்மா உங்களை திட்டினது கூட என்கிட்ட சொல்லாம நீங்க மனசுலயே வச்சுட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, இந்த கேரக்டர் தான் எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கார்த்திக்கும் யோசிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கார்த்திக் அப்படியே திரும்பி பாக்குறாங்க, தீபாவும் திரும்பி பாக்குறாங்க. என்னாச்சுங்க தூக்கம் வரலையா அப்படின்னு கார்த்திக் கேட்க, தீபா இல்லைங்கிறாங்க. ஒரே பெட்ல படுத்தது இல்லைல்ல அதனால தான், போக போக சரியாயிரும் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, சார் உங்களுக்கு டிஸ்டர்பா இருந்தா நான் வேணா கீழே படுத்துக்கிறேங்கிறாங்க தீபா. ஏங்க அப்படின்னா உங்களுக்கும் தான் டிஸ்டர்பா இருக்கும், அப்ப நான் வேணா கீழே படுத்துக்கிட்டுமா அப்படின்னு கார்த்திக் கேட்க, அச்சோ அதெல்லாம் வேண்டாங்கிறாங்க தீபா. அப்புறம் என்னங்க விடுங்க, எனக்கு தூக்கம் வரல அவ்வளவுதான், பாட்டு கேட்டுட்டே தூங்கிடுவேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, தீபா அப்படியே கார்த்திக்கே பாக்குறாங்க. பாருங்க பாட்டுன்னு ஞாபகம் வருது, அந்த ரூபஸ்ரீ சரியான ஃப்ராடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கச்சேரி அன்னைக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஏங்க உங்களுக்கு பல்லவின் யாராவது தெரியுமா, உங்கள் ஊரில் இல்லைன்னா பக்கத்து ஊரில் யாராவது பல்லவின்னு இருக்காங்களா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கார்த்திக் கேட்க, எனக்கு தெரியாதுங்கிறாங்க தீபா. வேற ஒரு பொண்ணோட டேலண்ட்டை யூஸ் பண்ணி இவ மாலை மரியாதைன்னு எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு ஃப்ராடு, அவங்க பாட்டியும் ஃப்ராடுங்க. இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சதும் அந்த ரூபஸ்ரீ கிட்ட போய் கேட்டேன், மயங்கி விழுகிற மாதிரி நாடகமெல்லாம் போட்டுட்டு இருக்குங்க, திரும்பவும் வார்ன் பண்ணிட்டு தான் வந்தேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, சார் உங்களுக்கு என் மேலே கூட டவுட் வந்திருக்கும், அதனால தான் கொலுசு எடுத்துட்டு வந்து செக் பண்ணி பார்த்தீங்க. ஆனால் நீங்கள் ஏன் என்கிட்ட இன்னும் அதை பற்றி சொல்லாமல், ஒருவேளை நான் தான் தெரிஞ்சு என்ன ஆழம் பார்க்குறீங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு தீபா யோசிக்க, சீக்கிரமா அந்த குரலுக்கு சொந்தக்கார பொண்ணு யாருன்னு கண்டுபிடிக்காம நான் விட மாட்டேன், நீங்க வேணா பாருங்க, கூடிய சீக்கிரம் அது யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான அங்கீகாரத்தை இந்த உலகத்துக்கு முன்னாடி நான் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, தீபா அப்படியே கார்த்திகே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன தீபா என்னடா இப்படி பேசுறேன்னு யோசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, அச்சச்சோ அப்படியெல்லாம் இல்லை சாருங்கிறாங்க. எனக்கு தெரியும் தீபா, அன்னைக்கு என்னடானா ரெஸ்டாரண்ட்ல அந்த பொண்ணோட மூக்கு உடைச்சிங்க, அப்புறம் திருவிழால ரெண்டு பொண்ணுங்க என்கிட்ட பேசினாங்க, அவங்களையும் கார்னர் பண்ணீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியுங்க. நீங்க உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு உதட்டுல வேற ஒன்று பேசுவீங்கன்னு தெரிஞ்சுதான் அன்னைக்கு உங்க வீட்டுல தங்க நான் சம்மதிச்சேன். சரி நீங்க தூங்குங்க, நானும் அப்படியே பாட்டு கேட்டே தூங்கிடுவேன், நீங்களும் பாட்டு கேட்குறீங்களா அப்படின்னு தீபா கிட்ட கேட்க, தீபா ஆமாங்கிறாங்க. அதுக்கப்புறம் மொபைல்ல ஒரு பாட்டை போட்டு வச்சிடறாங்க கார்த்தி. தீபா அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே பிளாஷ்பேக்ல வளையல் போட்டு விட்டது, கையை பிடிச்சது, கீழே விழ போனப்ப தாங்கி பிடிச்சதுன்னு எல்லாத்தையும் யோசிச்சு பாக்குறாங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.